வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி சண்டேங்க. சண்டே எப்படி இருக்குது? வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். அதான் மார்க்கெட்லாம் போய் வந்தாச்சு. சரின்ட்டு சண்டே இல்லையா, கொஞ்சம் அப்படியே சோம்பேறித்தனமாக இருக்கும். மெதுவாக எழுந்தலாம் பார்த்தா இன்றைக்கி தான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருப்போம். எப்படி இல்லை, 6:30 மணி தான் எழுந்தேன், அதான் விஷயம். அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் அந்த ரேஷன் கார்டு கூப்பன் கொடுத்தாச்சுங்களா? எங்கள் ஏரியாவில் நேற்று கொடுத்தாங்க. இதுதாங்க அந்த ரேஷன் கார்டு கூப்பன். கொடுத்துட்டு எனக்கு எப்போ டேட் டைம்னா 13ஆந்தேதி வர சொல்லியிருக்காங்க. காத்தால 9 மணிக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எனக்கு தான் முதல்ல கொடுத்துற மாதிரி இருக்கும். மெதுவாக போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அன்றைக்கி எப்படியும் கொடுப்பாங்க, ஒரு 100 பேருக்கு தான் ஒரு நாளைக்கே இஷ்யூ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதனால் 9 மணிக்கு எப்படி போகிறது, கொஞ்சம் போகலாம், 10 மணிக்கு போகலாம் அப்படின்னு. அதே 22வது வருஷம் 22 பொருள் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? வெல்லம், இது நெய், முந்திரி, ஏலக்காய், திராட்சை, பச்சரிசி, ஆட்டா மாவு, அது இதுன்னு போட்டு கலக்குனாங்க, கரும்புன்னு. இப்போ எல்லாம் அப்படியே சிங்க் ஆகிட்டு 3 ஐட்டம் தான். பச்சரிசி 1 கிலோ, சக்கரை 1 கிலோ, ஒரு கரும்பு, இந்த வேட்டி சட்டைன்றாங்க. அது பொதுவாகவே எங்கள் ஏரியாவில் கிடைக்கிறதில்ல. மொத்தமே எல்லாம் சிட்டிக்குள்ளே கிடைக்குதா என்னன்னு தெரியல. நாங்கள் போனால் இல்லை சார், அது குறிப்பிட்டு கொஞ்சம் தான் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வாங்கி எனக்கு எப்படியும் 2-3 வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் போயிட்டு அதை வாங்கி. அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். இந்த வாட்டி கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வாட்டி கரும்பு, சர்க்கரை, பச்சரிசி. அந்த கரும்பு கூட அப்படியே சூம்பி போன மாதிரி. சென்னையிலலாம் நல்லா தராங்கன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. குட்டி கரும்பாக இருக்கும், ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அது ஏதோ கொடுக்குறேன், அது வந்து அப்படியே போட்டிருப்பாங்க. நம்மளாக போயிட்டு நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்கன்னுவாங்க. சரி, நீ எடுத்துகிட்டு அதன்மா பெரிய அந்த ஓலையோட தர முடியுமா? முடியாது. அதனால் தலையை வெட்டி போட்டு எத்தர வேண்டியதான், அப்படி போயிடும் அன்றைக்கி. அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. இந்த பிக் பாஸ் பற்றி கொஞ்சம் பேசலாமா? ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பேசி. பிக் பாஸில் நேற்று தான் அந்த விஜய் சேதுபதி வந்தார். வந்துட்டு ஏதோ கேள்வியெல்லாம் கேட்டார். அந்த கேம்லாம் பிக் பாஸ் இப்போ தான் நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிக்கிறார் போல்து. கேமெல்லாம் ஏங்க எங்கேருந்து வந்துட்டார், பழைய ஆள் வந்துட்டார் போல்து. இத்தனை நாள் கேமே ஆடாமல் இந்த ஒரு வாரமாக இந்த கேமு அந்த game, drum game, fire game அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே கலாட்டா பண்ணியிருந்தாங்க. இதில் சில பேருனுடைய ஆட்டங்கள் இன்னும் ஓவராக இருந்தது. இந்த முத்துன்றவர் பேச்சாளர், ஓகே, அவர் ஆரம்பத்துலேருந்து அவர் பேசி பேசி எல்லாரும் டம்மி ஆக்கி வச்சுருந்தார். அது நல்லாவே தெரியுது. இப்போ நேற்றும் பகிரங்கமாக சொல்லிட்டாங்க, இல்லை சார் இவர் பேசும்போது யாரும் கேட்க முடியல, அவருக்கு எவ்வளோ வாட்டி அட்வைஸ் பண்ணியாச்சு. இதில் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, இது 12வது வாரம், இன்னும் நான் தனியாக ஆடுங்க தனியாக சொல்ல வேணாம் வாத்தியாரே, அது முடிஞ்சு போச்சு. இன்னும் 2 வாரம் முடிஞ்சுன்னா அவன் கடையை கட்டின்னு போக வேண்டியது தான். சர்க்கஸ் கூடாரம் கூடாரத்தை கட்டு போகிற மாதிரி. ஆனால் ஒன்றும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுமாதிரி வரும் வாரத்தில் நல்லா ஆடணும் அப்படின்னு யாருக்கும் எந்த டிப்ஸும் வேணாம், எல்லாம் ஆடிட்டாங்க. இதில் வந்து முத்து சில பவுல் கேமில் ஆடினான்ட்டு இவர் சொல்லிட்டார். யார்? நம்ம விஜய்.
கடைசியில் அந்த ராணுவ வந்து இவர் ஆடின கேம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து முத்து மேலே பழி போட்டாங்க. ஏன்னா அவர் பண்ண கேமாக அப்படி தான் இருந்தது. ராணுவ வந்து இல்லை சார் நான் வந்து இப்படி ஆடினேன் அப்படி ஆடினேன், அவங்களாம் குரூப் பிரித்தாங்க. ஆனால் சில இடத்துல ராணுவ கேட்ட கேள்வி எனக்கு நியாயமாக பட்டுது. முத்து என்ன சொல்கிறாரு, அந்த ஆமாம் அந்த ராணுவன்ற ரயான் தான் ராணுவன்றும் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நீ இந்த கேம் ஆட முடியாது, அந்த ட்ரம்மு கேமுன்னு ஒதுக்கிட்டாங்க. ஒதுக்கிட்டு மீதி 9 பேர் இருந்தாங்க, 3 3 பேராக இருந்தாங்க. 3 3 பேராக ஒரு டீம் போட்டு ஆடலான்னு முத்து சொன்னார். ரயானை ஒத்துட்டாங்க. கடைசியில் பார்த்தா ரயான், பவித்ரா அண்டு ஜாக்லின் 3 பேர், மீதி 2 டீம் இருக்கு இல்லையா, 3 3 பேராக இவங்க இப்படி இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா முத்து என்ன சொல்றாரு, நம்ம 6 பேர் ஒன்றா சேர்ந்து 3 பேர் அட்டாக் பண்ணலான்ட்டு. அது எவ்வளோ பெரிய துரோகம் பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சு கடைசியில் எல்லாம் வந்து ரயானை தான் அடிக்கிறாங்க. ஏதோ அப்படி இப்படி காப்பாற்றிட்டு கேம் இது பண்ணுறது. அதை நம்ம கூட கவனிக்கலை. நேற்று அவர் விஜய் சேதுபதி சொல்லும் போது தான் ஞாபகம் வந்தது. அந்த ரயான் வந்து சாரி முத்துனுடைய ஸ்டிக்கரை இந்த அம்மா பவித்ரா வந்து எடுத்துட்டாங்க. எடுக்கும்போது ஹோல்டு பண்ணு, கேம் ஹோல்டு பண்ணாங்க, அடிபட்டிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி எடுத்த பிறகு தான் அவங்க 2 பேரும் அங்கே விழுந்தாங்க. யார்? நம்ம அருணும் இன்னொருத்தன் அந்த விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா இவர் ஹோல்டு பண்ணுன்னு நான் சொன்ன ஹோல்டு பண்ணி நீங்கள் அது மாதிரி ஆட்டிங்க. தீபக் எடுத்தது ஒன்றும் தெரியாமல் இவர் படத்தை தான் ஓட்டுறாரு. அது வந்து நம்ம கவனிக்கலை சரியா, ஆனால் இவர் சொல்லும் போது தான் தெரிஞ்சது அது ஃபவுல் கேம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நேற்று ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணது 65 எல்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணது முத்துவை நல்லா பண்ணிட்டாங்க. அப்போ ரயான் சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா ஆடினீங்க அப்படின்னு. ஆமாம் சார். ரயான் கேம் கூட பாருங்களேன், இத்தனை வாரம் இந்த 2 பசங்களுக்கு கூடவே இருந்தாங்க. யார்? அந்த சவுண்டு அண்டு ஜாக்லின். இதுவும் கூட தான் இவர் தான் கோவா கேங்குன்னு ஒன்று ஆரம்பித்தார். கடைசியில் இவங்க வீட்டிலேருந்து எல்லாம் வந்து வந்து சொன்னாங்க. அப்போ இவங்க வீட்டில் வந்து ரயானுக்கு வேப்பலை அடிச்சிட்டாங்க, புதுசாக ஆடு, இனிமேல் அந்த டீமே வேணாம் சொன்ன அடுத்த நிமிஷமே அப்படியே பிரிஞ்சு ஒன்றும் தெரியாமல் இருந்துட்டு கொஞ்சம் கடைசி நேரத்தில் ஜாக்லின்கிட்ட மட்டும் அப்படியே ஜாலியாக திடீர்னு சண்டை போட்டார், அப்புறம் ஒட்டுவார் அப்படின்னு. அந்த 2 பசங்களுக்கு தெரியல இவன் கேம் ஆடுறான்னு. பேன் போய் இவன்கிட்ட விழுந்தது. கடைசியில் பார்த்தா அவன் வந்து பாயிண்ட் எங்கேயோ தூக்கி போயிட்டு இன்றைக்கி அவன் இந்த டாஸ்க்கு வின்னில் கூட வருவான் போல். இன்றைக்கி தெரியும் அது என்னான்னு, ஏன்னா நேற்று சொல்லலை. இன்றைக்கி வந்து டிக்கெட் ஃபினாலே வந்தாலும் வரலாம். ரயான் சொல்கிறதுல வேறு, நான் 24வது கடைசியாக வந்தேன் சார். 24வது ஆளாக நான் தான் வந்தேன் கடைசியான்னு. ஆனால் அவன் டேலண்டான ஆள், கேமில் நல்லா சூப்பராக பண்ணுறாப்புல, அதெல்லாம் சும்மா கிடையாது. நல்லா விழுந்தாலும் வேகம் போய் அடிக்கிறாப்புல, ஸ்போர்ட்ஸ் மேன்றாங்கன்னு நினைக்கிறேன். மீதி பேர்லாம் ஒன்றும் இல்லை. இதில் வேறு சாப்பாட்டு பிரச்சனை நிறைய பொழுது உள்ள 3 சப்பாத்தி சாப்பிட்டேன், 4 சப்பாத்தி சாப்பிட்டேன். இதில் வேறு தீபக் சொல்கிறா, இல்லை சார் இந்த வாட்டி ரொம்ப பற்றாக்குறை ஆயிடுச்சு. என்ன பற்றாக்குறை வந்து தயிர் இல்லையா? டேய் தயிர் இல்லாமல் எத்தனை ஃபேமிலிக்கு தெரியுமா? தயிர் இல்லையா? ஏன்னா ஒன்று கூட குறையக்கூடாது போல், அப்படியே ஃபுல் கட்டு கட்டணுன்றாங்க. அப்பப்போ சாப்பாடு வந்துகிட்டே இருக்குது. நேற்று கூட ஏதோ ஒன்று பேசும்போது கேம் ஆடும்போது திடீர்னு சாப்பாடு வந்துடுச்சு, அவ்வளோதான், எல்லாம் ஒவ்வொன்று கேட்டு ஏதோ டாஸ்க் வச்சாங்க. இந்த பெயிண்ட் இது சிறந்ததா அது சிறந்ததான்னு சொல்லிவிட்டு ஒரு பால் எடுத்து ஒரு டப்பா மேலே போடணும். அந்த பக்கெட் பக்கெட்டாக வச்சுருந்தாங்க. அந்த பக்கெட்டுக்குள்ளே விழுந்தால் தான் கேம் அப்படி வச்சுருந்தாங்கன்னா நிறைய பேர் பட்டினியாக இருப்பாங்க. பக்கெட் மேலே தொட்டால் அந்த பக்கெட்டில் இருக்குது, அந்த அதில் என்ன சொல்லுதோ அது கிடைக்குன்றாங்க. இது என்ன கேம் எனக்கு ஒன்றும் புரியலை. அப்போ நமக்கு கூட குணசாலி பக்கெட்டுக்குள்ளே போடு, அப்போ தான் அது உள்ளே என்ன இருக்குது அதுக்குன்னு அப்படி வைக்கணும். இது என்னமோ சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குன்னு வடிவேல் ராம கிடையாது. உடனே பாலத்துக்கு ஏதோ பக்கெட் மேலே அடிக்கிறாங்க. அடிச்சோன்னே அது உள்ளே என்ன இருக்குது, எனக்கு பர்கர் வந்துச்சு, எனக்கு இப்போ இந்த சிக்கன் வந்துச்சு, மட்டன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் பெரிய பெரிய பிளாஸ்டிக் கேனில் அனுப்புகிறாங்க, டப்பா போட்டு எல்லாம் உக்காந்துன்னு. ஆனால் ஃபுல் கட்டு கட்டுறாங்க, எல்லாம் ஜம்முன்னு சாப்பிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி அதான் விஜய் சார் வந்து நேற்று இவரை பேக் பண்ணிட்டாங்க ராணாவை. ஏன்னா அது ஒரு டீம் ஒன்று ஏற்கனவே கேள்விப்பட்டோம். ராணுவம் சவுண்டு அந்த பிஆர்னு வச்சுட்டு ஏதோ ஒரு கேம் ஆடுறாங்க. ஒரு டீம் ஒன்று வச்சுட்டு அவங்க தனியாக வெளியே ஓட்டு போட வைக்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி பார்த்தா உள்ளே நிறைய இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்குது. விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் அதான் நடக்குது. இது இப்போ தானே கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராணுவம் நேற்று திடீர்னு எதிர்பாராமல் அனுப்பிச்சிட்டாங்க. ஓகே, அவர் ராணுவம் ஜாலியாக போயிட்டார். அதே மாதிரி பார்த்தா நிறைய இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஆக இந்த பிக் பாஸ் 8 வந்து சுமார் ரகம் கூட இல்லை, போர் ரகம், அவ்வளோதான். இந்த ஒரு 2 வாரம் தான், 10 நாளாக தான் கேம் நல்லாயிருக்கு. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. சின்ன பசங்க விட்டாலே ஜம்முன்னு ஆடிட்டு போவாங்க. இந்த டம்ளர் எடுக்கிறது இதெல்லாம் ஒரு கேம் அங்கே. கப்பு எடுக்கணுமா, 10 9 8 7 6. டேய் என் பேரண்ட்டை கொடுங்க பார்த்து தூள் கலப்புவானுங்க. நான் உண்மையிலே அதான் சொல்கிறேன், இதெல்லாம் கேமே கிடையாதுங்க அப்படின்னு. சரி, ஏதோ ஒன்று ஆடிட்டாங்க, ஓகே. அதே மாதிரி இந்த வெளியே போன ஆட்கள்லாம் பார்த்தீங்களா, இந்த நியூ இயருக்கு என்ன கொண்டு இந்த ஜெஃப்ரி, சத்யா, இந்த மலையாள பொண்ணு, அந்த ஆனந்தி எல்லாம் ஸ்விம்மிங் பூல் எங்கே குத்தின்னு. அதான் கஷ்டப்பட்டால் தானே அந்த பைசா வச்சு நீங்கள் ஒழுங்காக செலவு பண்ணு. ரொம்ப பெரிய விடுதலை போராட்ட வீரர் மாதிரி அப்படியே ஜாலி மைண்டுக்கு தராங்களாம். அப்படி போட அவங்க என்னவோ அப்படின்னு சரி போட்டு விடுங்க, நம்ம கதைக்கு வரோம். எனக்கு ஒரே நிமிஷம்.